இன்னைக்கு அண்ணல் காந்தியடிகளுடைய நினைவு நாள். எனவே இன்று அனைவரும் இந்த உறுதிமொழியை ஏற்போம், அதன்படி செயல்படுவோம். காப்போம், காப்போம், மனித நேயம் காப்போம், உருவாக்குவோம், உருவாக்குவோம், அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி அனைவரிடமும் நல்லிணக்கம் பேணுவேன். மானுடமும் போற்றுவோம். உங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நான் பலமுறை வந்து உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறேன். இந்த முறை நீங்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு கலைஞர் அரங்கத்திற்கு வந்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை நாம் அனைவரும் பெற்றிருக்கிறோம். அதற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்றிய பாஜக அரசு என்னென்ன நமக்கு குடைச்சல் கொடுக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பைசா கொடுக்கல. அதுக்கு நீங்கள் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. உங்கள் மாவட்டம் தான் எவ்வளோ பெரிய பாதிப்பு இந்த போன மாதம் வந்த மழையில். ஆனால் தலைவர் எல்லா வீட்டுக்கும் 6000 ரூபா, பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 6000 ரூபா கொடுத்துருக்கிறாரு. தூத்துக்குடி 100க்கு 100 ஜெயிக்க போவது உறுதி. ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும், தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் தூத்துக்குடி ஜெயிச்சு காட்டணும். நம்முடைய நிதி உரிமையை பறிக்கிறாங்க, ஆட்சி செய்ய விட மாட்டேங்கிறாங்க, தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சிபிஐ, இடி, ஐடி ரைடு, கைது அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் பயப்பட போறதில்லை. தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு துணை நிற்பாங்க, நம்முடைய தலைவர் பக்கம் நிற்பாங்கன்ற தைரியத்தோட உண்மையா நம்ம ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எனவே நீங்க மனசுல வச்சுக்க வேண்டியது, தலைவர் யாரை வேட்பாளர் அறிவிச்சாலோ கலைஞர் தான் வேட்பாளர், கலைஞர் தான் உங்க நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய முதலமைச்சர் தான் உங்க தொகுதியுடைய வேட்பாளர், அவர் தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற அந்த ஒரே குறிக்கோளோட நீங்க அத்தனை பேரும் அடுத்த 2 மாசத்திற்கு வேலை செய்ய வேண்டும். கன்னியாகுமரியில ஒலிக்க போற வெற்றி டெல்லி வரைக்கும் கேட்கணும். நம்முடைய ஒரே குறிக்கோள் பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும். நாடும் நமதே, 40ம் நமதே என்ற குறிக்கோளோட நீங்க தேர்தல் பணி ஆற்றணும்னு கேட்டுக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த தேனி மாவட்டம் என்னுடைய மனசுக்கு மிக மிக நெருங்கிய மாவட்டம். இது ஏன் சொல்றேன்னா என்னால் மறக்கவே முடியாத விஷயம் நடந்தது. என்னுடைய அரசியல் பயணத்தை நான் துவங்கிய மாவட்டம் இந்த தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி தொகுதியில். முதலமைச்சர் வந்து தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதிகள்லாம் மிகப்பெரிய வாக்குறுதிகள்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறோம். எனவே இதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு ஒற்றுமையோடு அடுத்த 60 நாள் ஒற்றுமையோடு இருந்து பயணிப்போம். 40ம் நமதே, நாடாளுமன்றம் நமதே, நாடும் நமதே என்ற குறிக்கோளோடு தேர்தல் வேலையில் ஈடுபடுங்க. வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் போன முறை வாங்கின வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தை நீங்க அனைவரும் ஒத்துமையா இருந்து வேலை பார்த்து ஜெயிச்சு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்துங்க. அது பெரிய செலவெல்லாம் இருக்காது. ஒரு மைக்கு, ஒரு 4 சேர் போட்டு பேசுங்க. எனவே அந்த பணிகளை எல்லாம் நேர்ந்து ஆரம்பிங்க. ஒத்துமையா எப்படி வந்தீங்களோ அடுத்த 60 நாட்களும் ஒத்துமையா இருந்து நாடும் நமதே 40ம் நமதே அப்படின்ற ஒரே குறிக்கோள் தேர்தல் பணியாற்ற வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.